பனிக்காலத்தில் நமக்கு வரக்கூடிய தலைவலி, மூக்கடைப்பு, அப்புறம் தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அசௌகரியங்களுக்காக ஒரு டீ போடலாமா? 3 பேருக்கு தேவையான டீக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 அங்குலம் அளவில் இஞ்சி எடுத்துக்கலாம். 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஸ்டார் அனைஸில் 2 இதழ், இதை மட்டும் நல்லா எடுத்து இடிச்சுக்கணும். அதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி முக்கால் பாகமாக சுண்டணும். அதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா கொதித்த பிறகு காய்ச்சின பாலை நம்ம அதில் ஊற்றலாம். தண்ணி நல்லா கொதித்து இதுலேயே அதோட மருத்துவத்தன்மையெல்லாம் இறங்கிடும். அதனால பால் ஊற்றின பிறகு நம்ம ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு தேவை கிடையாது. பாலை சேர்த்து ஒரு 2 கொதி வந்ததும் நாம் அதை வடிகட்டிடலாம். எப்போவும் சாப்பிட்ற ஏலக்காய் இஞ்சி டீ தான். இதில் உள்ள கிராம்பும் அப்புறம் அந்த ஸ்டார் அனைஸும் மருத்துவ குணம் கொண்டது. கிராம்பு தொண்டை கரகரப்பை உடனே போக்கிடும். ஸ்டார் அனைஸ் உள்ளுக்குள்ளே இருக்கிற சளியை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக செயல்படும். இஞ்சியும் ஏலக்காயும் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மேலும் நம்மளோட டைஜஷனுக்கும் அது உதவி செய்யும். தலைவலிக்கு பனி மட்டும் ஒரு காரணமாக இல்லாமல் செரிமான கோளாறும் சேர்ந்திருந்தால் இந்த டீ ரொம்ப பெஸ்ட்டாக ரிசல்ட்டை கொடுக்கும். மூக்கடைப்பு, தலைவலியெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இதில் பாலும் சர்க்கரையும் சேர்க்காம குடிக்கும்போது அதிக பலன்களை நாம் பெறலாம்.